நண்பர்களே, நாம் இன்னைக்கு பாக்கியலட்சுமி சீரியலோட ப்ரொமோ பார்த்தரலாம். நம்ம பாக்கியலட்சுமி கிட்ட இருக்க ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கிடுறாங்க. பாக்கியலட்சுமியும் என்னோட ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் பேரை மாத்துறதுக்கு எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கையெழுத்து போட்டுறாங்க. இவரும் இந்த ரெஸ்டாரண்ட் இனிமேலுக்கு எஸ்எஸ்என் குரூப்புக்கு கீழே தான் ஃபங்க்ஷன் ஆக போகுது அப்படின்னு சொல்லிடுறாரு. பாக்கியலட்சுமிக்கு ஒரு ஷாக் ஆகி அவங்க வீட்டில் போய் பேசுறாங்க. உங்க சம்மந்தி நான் கையெழுத்து போட்ட டாக்குமெண்ட்டோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தார், அதில் என்ன இருந்துச்சு தெரியுமா? என்னோட ரெஸ்டாரண்ட்டை நான் இனியாவுக்கு கிஃப்டாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு எழுதியிருந்தாரு அப்படின்ட்டு சொன்ன உடனே எல்லாருமே ஒரு ஷாக் ஆகிறாங்க. நான் கஷ்டப்பட்டு உருவாக்கின ரெஸ்டாரண்ட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ட்டு போட்டு புலம்புன்னு புலம்பிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே இவங்க என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு தெரியல. மற்றபடி இந்த கதையோட விளக்கத்தை நாளைக்கு பார்த்தரலாம். மறக்காம நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ஆல்ல போட்டுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க கைஸ்.